நீங்கள் என்ன பண்ணாலும், உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த லைஃப்பில் அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறை அப்படின்றது இருக்குது.
ஆ.
இது வந்து உங்களோட கர்மா, என்ன கர்மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கெட்ட கர்மாவே பண்ணிட்டு பிறந்தாலும் சரி, அதை எப்படி நல்ல வழியில் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை லீட் பண்ணலாம், நல்ல விஷயங்களை எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ப்ராக்டிக்கல் அப்ரோச்சை நம்ம வந்து சொல்லுவோம். அதுதான் மரபணு ஜோதிடம்.
ம். ஓகே.
அதே மாதிரி மற்றவர்களோட உளவியல், மற்றவர்களோட வேதனையை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப நீங்கள் அக்யூமுலேட் பண்ண முடியாது. உளவியல், மற்றவங்களோட கஷ்டம், வேதனை அதெல்லாம் சந்திரன். நீங்கள் வாலண்டியராக போய் அடுத்தவங்களோட லைஃப் லைஃப்பில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்குண்டான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்ராடம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், இந்த மாதிரி நபர்கள் தான் குழந்தை சார்ந்த பிரச்சனையோ இல்லை பண ரீதியான பிரச்சனையோ ரொம்ப அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். எப்படா ஒருத்தன் கிடைப்பான், எப்படா அவன் தலையில ஆணி இறக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது மற்றவங்களோட உணர்ச்சிகளை வந்து துச்சமா மதிப்பாங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஜோதிடம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு டிஎன்ஏ ஜோதிடர் ராகுல் சிங்காரவேல் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல. இப்போ வந்து ஜோதிடத்துல பல்வேறு முறைகள் இருக்கு சார். அதுல வந்து டிஎன்ஏ அப்படின்ற ஒரு முறை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப துல்லியமானதாக இருக்கு அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மையை வந்து கொடுத்துட்டு இருக்கு சார். அந்த வகையில வந்து இந்த டிஎன்ஏ அப்படிங்கிறதே வந்து கர்மாவை பேஸ் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார். அப்படின்றப்போ நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக அமைய ஒரு காரண கர்த்தாவாக அமையக்கூடிய ஒரு விஷயம் கர்மா அப்படின்றது. அப்படின்றப்போ அதை நீங்க அடிப்படையா வச்சு ஜோதிடம் பார்க்கறது அப்படின்றது எந்த அளவுக்கு துல்லியமானதாக இருக்கு சார்?
இல்லை, துல்லியத்தன்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் உங்களுக்கு கிளாஸ் தான் எடுக்கணும்.
ம்.
நீங்கள் உண்மையிலே நீங்கள் து மரபணு ஜோதிடத்தோட துல்லியத்தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே யூடியூப்பில் பல பதிவுகள் இருக்குது.
ம்.
அது எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அதில் நம்ம ஏகப்பட்ட விதிமுறைகள் சொல்லியிருப்போம், ஃபார்முலா சொல்லியிருப்போம். அதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஜோதிடத்தோட துல்லியத்தன்மை என்ன அப்படின்றது உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிடும்.
ம்.
அப்புறம் நீங்கள் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் கேட்குறீங்க.
ம்.
கர்மா அப்படின்னா வந்து இப்போது ஆன்மீகத்தில் கர்மா வந்து வெவ்வேறு விதத்தில் அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. புத்திசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா புத்திசம் சில விஷயங்கள் சொல்லும், நம்ம இந்து மதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்து மதம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இது வந்து one of the easiest and practical way to approach life.
நீங்கள் வந்து பாவம் பண்ணிட்டு பிறந்திருக்கலாம், இல்லை புண்ணியம் பண்ணிட்டு பிறந்திருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த லைஃப்பில் அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறை அப்படின்றது இருக்குது.
ம்.
அதை நம்ம ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலான சில விஷயங்கள் மூலம் சொல்லும்போது மக்களுக்கு அது இன்னும் ரொம்ப எளிமையாக புரியுது.
ம். இப்ப இந்த டிஎன்ஏ முறைப்படி வந்து கர்மாவை களைய முடியுமா சார்? கர்மாவை வந்து அஹ், தொலைக்கிறதுக்கான ஒரு காரணங்கள் வந்து இல்ல ஒரு வழிமுறைகள் வந்து இந்த டிஎன்ஏ முறைப்படி இருக்கா சார்?
கர்மாவை களைஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் எங்கே போவீங்க?
அதானே சார் பெரிய
அடுத்த கட்டம் அப்படின்றது என்ன? இருக்கக்கூடிய விஷயத்த, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சரி செய்யலாம், அதுக்கு ப்ராக்டிக்கலான அப்ரோச்சை நம்ம வந்து கைடன்ஸாக சொல்லலாம்.
ம். ம்.
கர்மாவை களையணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து அது ஒரு சித்தர்கிட்டையோ இல்லை வந்து ஞானிகள்கிட்டயோ அந்த மாதிரி ஆட்கள் தான் போய் கேட்கணும்.
ம்.
இது வந்து உங்களோட கர்மா என்ன கர்மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கெட்ட கர்மாவே பண்ணிட்டு பிறந்தாலும் சரி, அதை எப்படி நல்ல வழியில் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை லீட் பண்ணலாம், நல்ல விஷயங்களை எப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ப்ராக்டிக்கல் அப்ரோச்சை நம்ம வந்து சொல்லுவோம். அதுதான் மரபணு ஜோதிடம்.
ம். Okay sir. இந்த மரபணு ஜோதிடத்துல வந்துட்டு முன் ஜென்மத்துல செஞ்ச பாவங்களுக்கான கர்மாக்களை தான் இந்த ஜென்மத்துல சுமக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கா? இல்ல இந்த ஜென்மத்துல நீ வந்து நேத்து செஞ்ச ஒரு பிரச்சனைக்கு அது வந்து உனக்கு கர்மாவாக மாறும், அது தொடர்ந்து உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், அந்த மாதிரியும் வந்து இருக்கா சார்?
ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்.
ப்ரூனோ குரூனிங் அப்படின்னு ஒரு நபர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இயேசு பிரான் மாதிரி அவர் என்ன பண்ணார், போய் எல்லார்ட்டையும் வந்து உங்களோட கஷ்டங்களை எனக்கு கொடுங்க, உங்களோட வலிகளையும் வேதனைகளையும் நான் சுமக்கிறேன், நான் கடவுள்கிட்ட கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எல்லா கர்மாவையும் வாங்கினார்.
ம். ம்.
இது எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். கர்மா வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம பண்ணால் இந்த ஜென்மத்திலேயே நம்ம அனுபவிப்போமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, அதுக்கான ஒரு உதாரணமாக சொல்கிறேன்.
ம்.
அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வாலண்டியராக போய் அவர் மற்றவங்களோட பிரச்சனையை அவர் தலையில் போட்டுக்கிறாரு, மற்றவங்களோட கர்மாவை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிறாரு.
ம். ம்.
மற்றவர்களுடைய கஷ்டம் வேதனை அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியான ஒரு விஷயம், அதெல்லாம் சந்திரன் கீழே வரும், அதெல்லாம் இவர் வாங்குறாரு.
ம்.
அவங்க அழறத அவங்க பேசுறதெல்லாம் உட்காந்து கேட்குறாரு. அவங்க வந்து இவர் வந்து அவங்களுக்கு தீர்வு தராரோ இல்லையோ, ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறாரு, அவங்களோட கர்மாவை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ யாராக இருந்தாலும் எனக்கு அழணும், யார்கிட்டயாவது போய் அழணும் அப்படின்னா அதுக்கு ஒருத்தர் இருக்காருன்னா நம்ம ஏன் பண்ண மாட்டோம் அதை?
பண்ணுவோம்ல.
அதை அவர் அதை அவர் வந்து வாலண்டியராக அவர் வந்து விரும்பி அதை வந்து ஏற்றுக்கிறார். அவர் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் ஹீலர் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி செயல்பாடுகளை செஞ்சதுனால மற்றவங்களை அவர் ஹீல் பண்ணுறாரு, அவர்கிட்ட போனால் கஷ்டம் தீருது, பிரச்சனைகள் தீருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து நாளடைவில் வந்து அவர் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா மிஸ்டிக் ஹீலர், ஹீலர்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அவர் வந்து மருத்துவம் அது சார்ந்த எந்த படிப்பும் இல்லாதனால ஒரு மிஸ்டிக், ஒரு மாய மாயவாதி அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஒரு மிஸ்டிக் அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே அவர் வராரு.
ம். ம்.
அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஹீல் பண்ணுறதுனால அவர் வந்து ஒரு ஹீலராக மாறுறாரு. அவருக்கு பிரச்சனை இந்த கர்மா எப்படி கர்மா வேலை செய்யுது அப்படின்னு பாருங்க. மற்றவங்களை ஹீல் பண்ணுறதுனால அவருக்கு தொண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு சார்ந்த இஷ்யூ அப்படின்றது வருது.
ம். ம்.
தொண்டையில் தைராய்டு சார்ந்த இஷ்யூ அப்படிங்கிறது வருது. அதே மாதிரி மற்றவர்களோட உளவியல், மற்றவர்களோட வேதனையை ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப நீங்கள் அக்யூமுலேட் பண்ண முடியாது. அதை அக்யூமுலேட் பண்ணும்போது என்ன ஆகுது, அவருக்கு கேன்சர் அப்படின்றது வருது, ஸ்டொமக் கேன்சர் அப்படின்றது வருது.
ம்.
உளவியல், மற்றவங்களோட கஷ்டம், வேதனை அதெல்லாம் சந்திரன். ஸ்டொமக் அப்படின்றது உங்களுக்கு வயிறு அப்படின்றது சந்திரன். மற்றவங்களை ஹீல் பண்ணுறதுனால அவருக்கு வரக்கூடிய பிரச்சனை தைராய்டு சார்ந்த பிரச்சனை. இதன் காரணமாக அவர் இறந்து போறார். ஸோ டெஃபினட்டாக கர்மா நீங்கள் இந்த பிறப்பில் நீங்கள் என்ன பண்ணாலும் அதை இந்த பிறப்புலேயே நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பும் எக்கச்சக்கமாக இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் வாலண்டியராக போய் இன்னொருத்தரோட பிரச்சனையிலையோ இல்லை இன்னொருத்தரோட விஷயத்துலையோ தலையை விட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த கர்மா வந்து சேரும். ஸோ அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும்.
ம்.
அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு டிப்ஸாக, ஒரு சஜஷனாக இருக்குது.
ம்.
நீங்கள் வாலண்டியராக போய் அடுத்தவங்களோட லைஃப் லைஃப்பில் நீங்கள் தலையிடுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்குண்டான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும்.
கண்டிப்பா சார். சார், இப்ப வந்து முன் ஜென்மத்துல இருந்த ஒரு பிரச்சனை, அந்த கர்மா தான் என்னை பின்தொடருது அப்படின்றது நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டா, நீங்க மரபணு ஜோதிடத்து மூலமா என்ன மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்றீங்க சார்?
சி இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ நான் வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் நீங்கள் இதை பண்ணியிருப்பீங்க, அதனால நீங்கள் இப்போ இந்த ஜென்மத்தில் இப்படி இருக்கீங்கன்னு சொன்னால் அது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா?
ம். ம். <laughs> இருக்காது.
நம்புறவங்க நம்புறாங்க, இன்னும் அதை நம்புறவங்க இருக்கிறாங்க.
ம்.
பட் அதுக்கு ப்ரூஃப் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு ஒரு கர்மா இருக்குது.
ம். ம்.
ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து சூரியன் முதல் சனி வரை வந்து கிரகங்களாக எல்லாருமே பேசுவாங்க, எல்லா ஜோதிடர்களும் பேசுவாங்க.
ம்.
நம்மளோட கான்செப்டில் நம்ம கர்மான்னு சொல்லி பேசுகிறோம்.
ம்.
சூரியன் கர்மா, சந்திரன் கர்மா அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, குருவினுடைய கர்மாவை கொண்ட நபர்கள் பண கஷ்டம் ரொம்ப படுவாங்க, குழந்தையினால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஃபார்முலா சொல்கிறோம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? இதை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அதை எப்படி கையாளலாம் அப்படின்றதுக்கான கன்சல்டேஷனை நீங்கள் என்கிட்ட எடுக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? மிருகசிரிடம், ஹஸ்தம், உத்ராடம், சிம்ம ராசி சிம்ம லக்னம், மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், இந்த மாதிரி நபர்கள் தான் குழந்தை சார்ந்த பிரச்சனையோ இல்லை பண ரீதியான பிரச்சனையோ ரொம்ப அதிகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். இப்போ இது தெரிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது இவங்க லைஃப்ல எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மேஜராக அவங்க லைஃப்ல அவங்க லைஃப்பை முடக்கி போடுறது இந்த பணம் சார்ந்த பிரச்சனையா இருக்கும், இல்லை குழந்தை சார்ந்த பிரச்சனையா இருக்கும். இப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம், அதுலேருந்து எப்படி வெளியே வரலான்ற சஜஷனை நம்மகிட்ட கேட்க வராங்க இல்லையா, அதுதான் நம்ம கன்சல்டேஷனில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸாக கொடுப்போம்.
ம். ம்.
மற்றபடி முன் ஜென்மத்தையும் இந்த ஜென்மத்தையும்லாம் கனெக்ட் பண்ணி நம்ம பேசுறதே கிடையாது.
ம்.
பட் ஆனால் நீங்கள் இந்த பிரச்சனையை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்ஜென்ம தொடர்பு இருப்பதற்கான ஒரு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோமே தவிர, நீங்கள் போன ஜென்மத்தில் பாவம் பண்ணிட்டீங்க அதனால தான் நீங்கள் இந்த ஜென்மத்தில் இப்படி பிறக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு லேட் ஆனாலோ இல்லை வந்து குழந்தைகள் ஏதாவது ஒரு குறைபாட்டோடு பிறந்தாங்க அப்படின்னாலோ அதுக்கு கர்மாவை காரணம் காட்டுறாங்க. அப்படின்றப்போ நீங்க போன ஜென்மத்துல இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்க, அதனாலதான் இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க சார். சரி, இப்போ எங்களுக்கு என்னன்னா, நீங்க முன்னாடி பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, சூரியன் தொடங்கி சனி பகவான் வரைக்குமே நாங்க வந்து கர்மாவா பார்க்குறோம் அப்படின்னு. இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சூரியன் கர்மா அப்படின்னா அதனுடைய குணாதிசயங்கள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதை எங்களுக்கு சொல்ல முடியுமா சார் நீங்க?
இப்போ சூரியனுக்கே உண்டான ஒரு குணங்கள் என்னென்ன அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இது நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம் இந்த குணாதிசயங்களை.
ம்.
சூரியன் கர்மான்னு நம்ம எதை சொல்கிறோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி, மீன ராசி மீன லக்னம், லக்னத்திலேயே கேது இருக்கக்கூடிய நபர்கள் சூரியன் கர்மான்னு சொல்கிறோம். இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒரு டைப் ஆஃப் சூரியன் கர்மா எப்படின்னா, அது சின்ன குழந்தையிலேருந்தே நீங்கள் இதை நல்லா அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். உட்கார்ந்த இடத்துலேருந்தே மற்றவங்கள வேலை வாங்கும் அந்த குழந்தை.
<laughs>
உட்கார்ந்த இடத்துலேருந்தே அவங்களால ரொம்ப எக்ஸலண்ட்டாக எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி நல்லா வேலை வாங்க முடியும். அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு சூரியன் கர்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களோட பிரச்சனையில போய் இவங்க தலையை விட்டுப்பாங்க எப்போ பார்த்தாலும். இவங்க புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னா கூட அது என்னமோ நூறு வருஷம் அந்த ஆஃபீஸில் வேலை செஞ்ச மாதிரி போன உடனே வந்து கேலண்டர் கிழிப்பாங்க, போன உடனே வந்து எது எது எங்கே இருக்கணுமோ அதை தான் எடுத்து அங்கங்கே வைப்பாங்க. அதாவது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க. தன்னை சுற்றி எதுவும் வந்து தப்பாக இருக்கக்கூடாது, எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி from the moment they enter the place, அந்த அந்த இடத்துக்கு போனதுலேருந்து அந்த இடத்துல ஒரு சின்ன குறை இருந்தாலும் முதல்ல அது எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிட்டு தான் இவங்க போய் உங்க சேர்ல உட்காருவாங்க. ஸோ இது வந்து ரெண்டு விதமான பீப்புள் இருக்காங்க இந்த சூரியனோட கர்மால.
ம்.
இவங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட், நெகட்டிவான குணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈகோ.
ம்.
இந்த சூரியன் அப்படின்னாலே ஈகோ அப்படின்றது வந்து இருக்கு. எல்லா சூரியன் கர்மாக்குமே பெரும்பாலும் அந்த நெகட்டிவ் இருக்கு. இந்த ஈகோ இல்லாத சூரியன் கர்மாவா நீங்கள் இருக்கீங்கன்னா பெரிய புண்ணியத்தை தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லணும்.
Okay sir. So அடுத்தது வந்து சந்திரன் கர்மா அப்படின்றதனுடைய குணாதிசயங்களை எப்படி எப்படியெல்லாம் சொல்லலாம் சார் நம்மளால?
சந்திரன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உளவியலுக்கு காரணம், உணர்வுகளுக்கு காரணம்.
ம். ம்.
ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா அந்த சந்திரனோட கர்மாவை கொண்ட நபர்கள்.
ம்.
ரொம்ப தாய்மை உள்ளம் வந்து ரொம்ப அதிகம்.
ம்.
இப்போ சந்திரன் கர்மான்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம், இந்த மாதிரி ஜாதக அமைப்பை கொண்ட நபர்களை நம்ம வந்து சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தாய்மை உள்ளம் அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. கருணை அதிகமாக இருக்கும்.
ம்.
எல்லார்ட்டையுமே ரொம்ப அன்பாக பழகுவாங்க. எல்லாத்துக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அது நாய்க்குட்டியாக இருக்கட்டும், இல்லை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளாக இருக்கட்டும், ஒரு வாட்சாக இருந்தால் கூட அது உடஞ்சா அந்த அன்னைக்கு அவங்களுக்கு அப்செட் ஆகிடும். ஏன்னா அது மேலே ரொம்ப எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அப்படின்றது வந்து இருக்கும்.
ம்.
எல்லார்ட்டையும் உண்மையாக மனப்பூர்வமாக உணர்வு ரீதியாக பழகக்கூடிய நபர்கள் இந்த சந்திரனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள்.
ம்.
அந்த உணர்வு பூர்வமாக அந்த உணர்ச்சிகள் செட் ஆகல, மேட்ச் ஆகலை அப்படின்னா அவங்க யாரு கூடயுமே செட் ஆக மாட்டாங்க.
ம். Okay sir.
நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல கூட அவங்க தனியாக இருப்பாங்களே தவிர யார் கூடயும் அனாவசியமாக போய் பேச மாட்டாங்க.
ம்.
இது வந்து சந்திரனோட கர்ம பதிவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
நெகட்டிவ் ஆஃப் சந்திரன் கர்மா என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதே சந்திரன் கர்மாவுக்கு ஒரு நெகட்டிவ் ஆட்டிடியூடும் இருக்குது. அது என்னன்னா, எப்படா ஒருத்தன் கிடைப்பான், எப்படா அவன் தலையில ஆணி இறக்கலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடியது.
<laughs>
அதாவது மற்றவங்களோட உணர்ச்சிகளை வந்து துச்சமாக மதிப்பாங்க.
ம்.
மற்றவங்கள உணர்வு ரீதியாக வந்து காயப்படுத்துவாங்க.
ஓகே.
நீங்கள் வந்து இந்த கடைக்குட்டி சிங்கம் அப்படின்ற ஒரு திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த கார்த்தின்ற கேரக்டர் மட்டும்தான் பாசிட்டிவ் ஆஃப் சந்திரன் கர்மா.
ம்.
மற்ற எல்லாருமே எப்படா ஊசி இறக்கலாம், எப்படா அடுத்த மண்டையில் ஆணி இறக்கலாம் அப்படின்னே இருப்பாங்க.
<laughs> ஆ.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஆஃப் சந்திரன் கர்மா.
Okay sir. Positive, negative ரெண்டும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
ஆமாம், கர்மா அப்படின்னாலே உங்களுக்கு அதில் சாதகமும் இருக்கும் பாதகமும் இருக்கும்.
பாதகமும் இருக்கு.
இப்போது உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, குரு கர்மாவை சேர்ந்த நபர்கள் அப்படின்னா அவங்களுக்கு எதர் குழந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கும், இல்லை பணம் சார்ந்த பிரச்சனை இருக்கும்ட்டு.
ம். ம். ம்.
இது ரெண்டும் சேர்ந்து ஒருத்தருக்கு இருக்காது.
ம்.
நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கக்கூடிய வீட்டில் பணம் ரொம்ப கம்மியாக இருக்கும். மணிமணியாக குழந்தைகள் இருக்கும், பட் பணம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய பணம் இருக்கிற வீட்டில் குழந்தையே இருக்காது. ஸோ ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் சேர்ந்து தான் இருக்கும். அதை எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணலாம், இல்லை அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரலாம் அப்படின்றத நம்ம ஜாதகம் பார்த்து ஒரு ஒரு சஜஷனாக நம்ம சொல்லுவோம்.
ம். சார், இப்ப வந்து அடுத்ததா வந்து ராகு கர்மா அப்படின்றது ஒரு ஜாதகத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணும் சார்? அதோட குணாதிசயம் என்ன சார்?
இப்போ ராகு கர்மா வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த ஆஸ்பெக்ட்ல தான் ஜாதகம் பார்க்குறாங்க. அது ரொம்ப தப்பு.
ம். ம்.
அதாவது கர்மா எனக்கு என்ன பண்ணும், கிரகங்கள் எனக்கு என்ன பண்ணும் அப்படின்ற பார்வையிலே இருக்காங்க.
ம்.
அது எங்கோ ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. அதெல்லாம் உங்கள் லைஃப்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு ஒரே ஒரு துரும்பு கூட அதால் கிள்ளி போட முடியாது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.